வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்படி ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் பால்மா பவுடர், ஸ்ட்ராபெரி, கார்ன்ஃப்ளவர், டின் மில்க், தண்ணீர், வெனிலா எசன்ஸ். எப்படி செய்கிறோன்னு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் பால்மா பவுடர் 250 கிராம் எடுத்திருக்கேன். அதை நாங்கள் இப்போ இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, பால்மா பவுடர் 250 கிராம். சோழன் மா கார்ன்ஃப்ளவர் பாருங்க, நான் குவிவா 1 2 3 4 தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். 4 தேக்கரண்டி எடுத்து இதை கலந்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, கார்ன்ஃப்ளவரையும் பால்மா பவுடரையும் நாங்கள் கலந்துட்டோம். கலந்துட்டு இனி இந்த தண்ணீருக்கு தானே இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கரைச்சி கொள்ளுவோம். நாங்கள் இப்படி ஒரே இடத்துல இப்படி செய்து கரைச்சோம்னா எங்களுக்கு கட்டி இல்லாமல் பால்மா பவுடர் கரைப்படும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும்.
பாருங்க, இப்படி கரைச்சி எடுத்துட்டோம். இனி இதை நாங்கள் அடுப்பில் வச்சு இன்னும் கட்டியாக நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு எப்படி செய்கிறோம்ட்டு பார்ப்போம். நாங்கள் இப்படி விடாம கிளறி காய்ச்ச வேணும். விட்டால் அந்த கட்டி கட்டியாக அப்படி வரும். அப்படியே நாங்கள் விடாம தொடர்ந்து செய்ய நாங்கள் கிளறாம விட்டோம்னா அடியில எரிஞ்சிடும், அடி பிடிச்சி கட்டியாகிரும். மறுபடியும் அடி கொடுத்து நாங்கள் கிளறி நல்லா காய்ச்சி நல்லா கட்டியான பதம் வரும் மட்டும் நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு பால் தண்ணி தன்மை வற்றி இறுகி கொண்டு வருது, கட்டியாகி கொண்டு வருது. இந்த நேரம் நாங்கள் நல்லா கிளறி கொள்ள வேணும். ஏன்னா அடியில் டப்பாண்டு எரிஞ்சு கொள்ளும். மறுபடியும் அடுப்பையும் நல்லா லோவில் வச்சுக்கொண்டு நாங்கள் நல்லா கிளறி இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி விடுவோம். ஏனெண்டா அந்த ஹீட்டிலேயே எங்களுக்கு அவியும். இல்லை என்று சொல்லி சொன்னால் எல்லாம் நல்லா எரிஞ்சு போயிடும். இப்போ நாங்கள் ஆற வச்சுட்டு பழத்தை கட் பண்ணி அடித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் எல்லா பழங்களையும் அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பழத்தை அடிச்சு எடுத்துட்டோம். இனி டின் மில்கை வெட்டி நாங்கள் விட்டுக்கொள்வோம். நான் இனிப்புக்காக டின் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன், டேஸ்டாகவும் இருக்கும். நான் இதுக்கு வந்து சீனி சேர்க்கையில் நீங்கள் இனிப்பாக வேணும் உங்களுக்கு ஐஸ்கிரீம் என்றால் நீங்கள் சீனி சேர்த்துக்கொள்ளலாம். நான் இது சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி சீனி சேர்க்காம டின் மில்க் மட்டும் சேர்த்து செய்கிறேன். அந்த இனிப்பு எங்களுக்கு அளவாக இருக்கும். நீங்கள் விரும்பினா சீனி சேர்த்து கொள்ளலாம். இப்போ டின் மில்கும் சேர்த்து நல்லா ஸ்ட்ராபெரியோடு நல்லா கலந்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டின் மில்கும் பழமும் நல்லா கலந்துட்டோம். இனி நான் இதுக்கு வெனிலா எசன்ஸ் ஒரு மூடி அப்படி சேர்க்க போகிறேன். ஒரு தேக்கரண்டி அப்படி வரும், அதையும் சேர்த்துக்கொள்வோம். அது நல்ல வாசமாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டோம். இனி நாங்கள் பால்மா கலவையை இப்போ கலந்து கொள்ளுவோம். பாருங்க, நல்லா ஆறி எங்களுக்கு நல்லா திக்காக இருக்குது. இதை வந்து இப்போ நாங்கள் இந்த ஸ்ட்ராபெரி டின் மில்க் கலவையோட கலந்து கொள்வோம். கலந்து நல்லா பீட்டரால் அடித்து எடுத்து கொள்ளுவோம். கட்டி இல்லாமல் நல்லா பீட்டரால் நாங்கள் அடித்து கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் அப்படி இடைக்கிட பாருங்க சின்ன சின்ன கட்டி இருக்குது. அந்த கட்டி ஒன்றும் இல்லாமல் எவ்வளோத்துக்கு நாங்கள் அடிச்செடுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு ஐஸ்கிரீம் எங்களுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் நல்ல வடிவாக கலந்து எடுத்துக்கொண்டோம். இனி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்போ மாற்றி மேலே நாங்கள் பொயிலால் கவர் பண்ணிக்கொள்வோம். கவர் பண்ணி ஃப்ரீசருக்குள்ளே 4 மணித்தியாலையும் ஃப்ரீசருக்கு வச்சு நாங்கள் எடுத்து இப்போ கவர் பண்ணிட்டோம். இனி நாங்கள் ஃப்ரீசருக்கு 4 மணித்தியாலம் வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணித்தியாலம் வச்சு நாங்கள் வெளியே எடுக்க போகிறோம். எங்களோட ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு நாங்கள் எடுத்து பார்ப்போம். வெளியே எடுத்த ஒரு 5 நிமிஷம் வச்சு போட்டு பார்ப்போம். நாங்கள் இப்போ பாருங்க, அப்படி வலிக்க எங்களுக்கு இலகி வருது. இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படி வச்சோம்னா எங்களுக்கு நல்லபடியாக வரும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி வந்திருக்கண்டு. இப்போ நாங்கள் இப்படி எடுத்து ஐஸ்கிரீம் கப்புக்கு அல்லது ஐஸ்கிரீம் கோனுக்குள்ளே விட்டு நாங்கள் பெரியாக்கள் சின்னாக்கள் எல்லாருமே சாப்பிடலாம். இதில் வந்து நான் சீனி கலக்காதபடியாக இனிப்பு சரியான குறைவாக இருக்குது. மிகவும் ஆரோக்கியமாக நாங்களே வீட்டில் தயாரித்து எங்களோட வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் செய்து கொடுத்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த ஐஸ்கிரீம் இருக்குது. இதை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.